ஏய் முடிஞ்சா கைவிடா என் மேலே அப்படின்ற மாதிரி சினிமா டைலாக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்ன நடந்துச்சு லைவ் ஸ்ட்ரீமிங்கில் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கு RED CARD அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு விஷயம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இது நம்ம Vijiith View, இது Bigg Boss season 9 Tamil. So இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிட்டு போங்க. அவ்வளோதான், வேறு எதுவும் நான் கேட்கல. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season 9 Tamil கொஞ்ச நேரம் வந்து கலவரம் ஆயிடுச்சு. ஆரம்பம் எதுக்கு இந்த பிரச்சனைக்கு? ஆரம்ப புள்ளி திவாகர் போய் நிற்கிறார் கேமரா முன்னாடி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. அது கொடூரமாக இருக்குது, அது வேறு விஷயம். பட் பின்னாடி வந்து அவங்க வந்து இப்படி இப்படி பண்ணிட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, ஸோ அதுவே கொஞ்சம் மிஸ்டேக் தான். ஏன்னா அவர் பண்ணும்போது போய் டிஸ்டர்ப் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லா இருக்காது. ஃபன்னாக இருந்தால் ஓகே, பட் கமருதீன்லாம் ஃபன் தான் பண்ணிட்டு இருந்தான்னு வைங்களேன். அடுத்து என்ன பண்ணுறாங்க, அவர் கிளம்புனவுடனே எல்லாரும் கேமரா முன்னாடி போயிட்டு பிரவீன், திவாகர் மற்றும் நம்ம கமருதீன் வந்து எல்லாரும் பேசுகிறாங்க. எப்படி சூப்பரா அப்படின்ற மாதிரி, ஓ மாட்டிகிட்டு இருக்கோம், ஐயோ இவர்கிட்டலாம் எப்படி அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக பேசுகிறாங்க. பேசி முடிச்சுட்டு அவங்க கிளம்பும்போது பார்த்துட்றாப்புல. பார்த்துட்டு அவர் வந்து பிரச்சனை பண்ணுறாப்புல, இந்த மாதிரி என்னை வந்து இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு இஷ்யூ போகுது. வினோத்துக்கும் அவருக்கும் வந்து இந்த அவமான வட்டத்தில் வச்சு நம்ம பிரவீன் வந்து ஒரு கருத்து சொல்லிடுறாரு, இனிமேல் தலைக்கு நீ தலைகீழ இருந்தாலும் அதை கலாய்க்காத, கேமரா மறைக்காதுன்னு சொல்லி வினோத்கிட்டையும் நீங்கள் வந்து ஏதோ இன்டர்மேட் பண்ணி போகாதீங்கன்னு சொல்லி நம்ம திவாகர் ரெட்டின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். அடுத்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா செவனேன்னு வெளியே வந்து யாருமே இல்லாத இடத்துல சட்டையை கழட்டி ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. ஆக்சுவலாக வசூல் ராஜா சீன் நீங்கள் பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து சட்டை ஃபுல்லாக கழட்ட மாட்டார், பனியன் போட்டு தான் பண்ணுவார். ஸோ அதுவே இந்த தற்கொலைக்கு தெரில திவாகருக்கு. இது பாட்டு வந்து ஃபுல்லாக அவுத்து போட்டு பொண்ணுங்க இருக்க இடத்துல வந்து நிற்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தப்பு தான். அதில் வந்து நம்ம மாற்றுக்கிறதே கிடையாது. அதில் எது ஓரமாக நின்னா என்ன, இல்லை ஒன்றுக்கு போனால் என்ன, பிக் பாஸ் வீட்டில் எல்லா இடமும் ஒன்று தானடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த இடம் வந்து திவாகர் ஹஸ் லாஸ்ட் கம்ப்ளீட்லி. நான் வந்து எப்படினாலும் இருப்பேன், எனக்கு வந்து தீபாவளி எப்போ அவங்க சட்டை இல்லாமல் தான் இருந்தோம் அப்படின்னு. ஏய் அதெல்லாம் ஓகேடா, இங்கே வந்து தீபாவளி கிடையாது, கொண்டாடல, இப்போ டாஸ்க் வச்சிருக்கோம், எல்லாரும் வந்து இருக்காங்க, சட்டை போட சொல்லி ரூல் பிரேக் பண்ணுறதுக்கு இங்கே வரல. ஸோ ரூல் பிரேக் நீ பண்ணுற, ஸோ பண்ணி சட்டையை கழட்டிட்டேன். சட்டையை கழட்டினோடனே என்ன பண்ணுறது, சட்டையை கழட்டினோடனே வந்தோடனே கேப்டன் சொல்கிறது கேட்கணும். கேப்டன் சொல்ல கேட்காம திமுறா நக்கலாக நின்றுட்டு இருக்கும்போது பிரவீன் என்ன பண்ணுறான், தள்ளி லைட்டாக தள்ளி விட்டுட்டு போய் கேமரா கை வைக்கிறான். அது தப்பு, கேமரா வந்து ப்ராப்பர்ட்டி அது டேமேஜ் பண்ணக்கூடாது. சரி வச்சுட்டா. இவன் என்ன பண்ணோம், சரின்னு சொல்லிட்டு ஒரு ஓங்கி தள்ளி விட்றான். இவன் வந்து சாரி கேட்குறான், பிரவீன் சாரி நான் தள்ளி விட்டேனே, சாரி கை வச்சிட்டேனேன்றான். அவன் வந்து அதுக்கான ஒரு ஃபீலிங்கே இல்லை, ஒரு சாரிங்கிறதே கேட்க துப்பு இல்லாத இந்த திவாகருக்கு எப்படி இவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லவன் அவன் அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரில. அது கொஞ்சம் கேவலமாக இருக்குது எனக்கு. ஒரு சாரி கேட்கணும்ல அந்த இடத்துல, சரியா? சாரி கேட்காம இங்கே வந்துட்டு வந்து இருக்கும்போது அப்புறம் ட்ரெஸ் இஷ்யூ வருது. ட்ரெஸ் இஷ்யூவில் கனி வந்து உள்ளே புகுந்தவுடனே பார்வதிக்கு கோவம் வந்துருச்சு. ஸோ வந்து அவ ஆடுறான். அவ ஆடும்போது திவாகரன் உள்ள வந்து என்னுடைய ஒன் சைடாக இருக்கீங்கன்னு சொல்லி பிரவீன் சொல்லும் பொழுது அடுத்தடுத்து எல்லாம் வந்து குவிறாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம், இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஓகே, ஆனால் இதில் நீங்கள் ட்ரிகரிங் பாயிண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கனி குரூப் எல்லாமே எக்ஸ்போஸ் ஆனது தான். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து எக்ஸ்போஸ் ஆனது அதில் வந்து கனி தான். ஏன்னா வெளியே வந்து திவாகர் கிட்ட பேசும்போது நீங்கள் ஜட்டி ஓட்டு நடிப்பீங்களா? நான் ஜட்டி ஓட்டு நடிக்கிறேன், சட்டை இல்லாமல் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கொச்சை கமெண்ட் கனி கொடுத்துருக்க தேவையில்லை. அங்கே கொடுத்துட்டு உள்ளே போனோடனே அவரை அவங்களுக்கு புரிய வைக்கணுன்றதுக்காக நீங்களும் எஃப்ஜேஎம் பண்ணுறது தான் வெளியே கண்டுபிடிக்கிறாங்க, அநாகரிகம் போகலாம் பார்க்குறவங்களுக்கு அப்படின்றான். அது உண்மைதானே? இப்போது வெளியே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம வந்து ஜஸ்டிஃபை, நான் வந்து திவாகர் ஜஸ்டிஃபை பண்ணல. இங்கே அவங்க பண்ணுறது சீப்பாக தானங்க இருக்குது. மடியில் படுத்து தூங்குறா ரம்யா, கனி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மடியில் படுத்து என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா பெத்த குழந்தைய கூட அவங்க வச்சு பயணம் தெரில, இந்த மாதிரி ஃபேக்காக வந்து கண்டென்ட் பண்ணுறானுங்கல்ல. அதெல்லாம் வெளியே பார்க்கும்போது இதெல்லாம் அநாகரிகம் தான் தெரியுது. அநாகரிகம் இந்த வார்த்தை தான் யூஸ் பண்ணாரு. மற்றபடி அதை வெளியே எப்படி திரிச்சிட்டாங்கன்னா அது தப்பாக இருக்குன்ற மாதிரி திரிச்சிட்டாங்க. கள்ள உறவு ரெண்டு பேரும் சொன்னாங்க அப்படின்னு அப்படி சொல்லலை, மீன் பண்ணல திவாகர். திவாகர் என்ன மீன் பண்ணாருன்னா நீங்கள் மட்டும் அப்படியே ஜல்லா இருக்கீங்களா, அதெல்லாம் வெளியே தப்பாக போகலாம், நான் அநாகரிகமாக இல்லையா அப்படின்றத சொல்ல வந்தாப்புல. அது ஹக் பண்ணுறதே அநாகரிகம் அப்படின்னு சொல்ல வரல. அங்கே ஹக் பண்ணி ஒரு மாதிரி பண்ணுறீங்களே நீங்கள், அது வந்து ரொம்ப அநாகரிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகேவா, புரிஞ்சிருச்சா? ஸோ அந்த இது சொன்னோடனே இந்த எஃப்ஜே வந்து ஆதிரையை பற்றி திருப்பி ஆரம்பிச்சு விடுறாரு திவாகர். ஏன்னா அவன் வந்து இந்த பொம்பளையை பற்றி கேட்டுட்டு இருந்தான், பொம்பளை கிஸ் கேட்குற அப்படி இப்படின்னு. இவன் ஒரு எச்சப்பைய, அவன் ஒரு பே எச்சப்பைய. அதாவது இதில் வந்து யார் பெரிய எச்ச அப்படிங்கிறது இது வந்து மேட்ரு கிடையாது, யார் டைட்டில் வின்னரும் கிடையாது, யாருக்கு RED CARD கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் ஷோ ரன் ஆகிட்டு இருக்கு. அதனால தான் டைட்டில் போட்டிருக்கேன், யாருக்கு RED CARD அப்படின்னு சொல்லிட்டு. புரியுதா உங்களுக்கு? யாருக்கு RED CARD கொடுக்க போகிறாங்க இந்த ஷோவில்? முதல் திவாகர் கொடுக்க போகிறாங்களா, எஃப்ஜே கொடுக்க போகிறாங்களா, இல்லை வந்து வேற பார்வதி கொடுக்க போகிறாங்களாங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். சரியா? ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தவறாக இருந்தது. அது வந்து மிகப்பெரிய தவறு. அவங்க பேசுறது, நடந்துக்கிறது, அவங்க ஆட்டிடியூடு எல்லாமே வருது. சபரிலாம் வந்து பேசவே மாட்டான் அப்படின்னு சொல்லி இருந்தாங்கல்ல, இப்போ வந்து காட்டு கத்து கத்துறான். இப்போ யார் உண்மையான சபரி, நீயா இல்லை முன்னாடி வந்து அமுக்குனியா இருந்தியா அந்த சபரியா, யாரு அப்படிங்கிறத இப்போ நான் தெரிஞ்சாகணும். ஸோ அவங்க கேங்க வெளியே வருதா? அடுத்து கனி வந்துட்டு அப்படியே வெளியே உள்ளே போய் அழுதுட்டு அப்படியே என்னமோ தப்பு பண்ண மாதிரி தப்பாக சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டு நான் உங்களை வந்து நடிப்பு பற்றி தான் சொன்னேன் அப்படின்னு. அப்போ ஜட்டியை பற்றி இதுக்கு பேசுனேன். நீங்கள் பேசும்போது எப்படி சொல்லணும், திவாகர் நீங்கள் நடித்தது ஓகே, பட் ட்ரெஸ் இல்லாமல் வேண்டாம், அது வந்து வெளியே தப்பாக இருக்கும், வேண்டாம். தீபாவளி குளிக்கிறதுக்கு ட்ரெஸ், இந்த ஆள் இப்போ பைத்தியக்கார மாதிரி பேசுகிறான். தீபாவளி குளிச்சதப்ப நாங்கள் என்ன தேய்ச்சி குளிச்சோம், அது மூதேவி தீபாவளி மூதேவி, இது வந்து டாஸ்கில் இருக்க அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு எவனும் இல்லை, ரூல் புக் படிக்கவும் தெரியாது எவனுக்குமே, ரூல்ஸை ஃபாலோ பண்ணவும் தெரியாது, அப்படியே முழிச்சுட்டு உட்காந்துருக்கானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? இதெல்லாம் ஒரு கட்டத்தில் போய் இவங்கெல்லாம் பேசணும்னு பார்வதி வந்து உள்ளே பூந்துடுறான். ஆனால் பார்வதி நீங்கள் சும்மா சொல்லாதீங்க, திவாகரை பற்றி பின்னாடி அவ்வளோ பேசின அந்த வாய் இப்போ திவாகருக்கு ஆதரவாக நிற்கிது. ஏன்னா அவருக்கு ஆதரவாக திவாகர் நிற்கிறான். திவாகர் அதே மாதிரி தான். திவாகர் வந்து உத்தம புத்திரன் கிடையாது. திவாகரும் வந்து பார்வதி அவ்வளோ தூரம் தப்பாக பேசிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அப்படின்றான். ஆக மொத்தம் இந்த கேங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே தற்குறியாக தான் இருக்காங்க. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே யாருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறோம், யாருக்கு ஸ்டாண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறதே நமக்கு வந்து இல்லை. Because all are potentially not capable of this season அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது.
எனக்கு வந்து வியானா மட்டும்தான் ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி இப்போ எனக்கு ஃபீல் ஆகுது. அது கூட நிறையா பொய் சொல்லுது. நேற்று கூட இந்த குழம்புலேருந்து சோறுலேருந்து எடுத்துகிட்டு எச்சி வச்சுட்டு எச்சி வைக்கலங்குது. அப்புறம் வந்து திவாகர் இதெல்லாம் எல்லாரும் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அவள் தான் சொன்னா போய் பிரவீன்ராஜ் இப்படி பண்ணுறான்ட்டு அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி மாற்றி விடுறது. இந்த மாதிரி ஏகப்பட்ட பொய்கள் வந்து சொல்லுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பெஸ்ட் பெட்ரு வியானா பெட்ரு, அவ்வளோதான். நான் பெஸ்ட் the best அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஓகே பெட்டர் கூட இல்லை, ஓகே வியானா அப்படிங்கிற மிச்சம் எல்லாருமே தற்கூரி தான். எல்லாமே தற்கூரி தான். நீங்கள் இது என்ன வேணா நினச்சிக்கோங்க. என்னப்பா நீ ஓவரா பண்ணுற, நீ என்ன பிக் பாஸ் கரைச்சி குடிச்சியா, இல்லை நீ பிடுங்கிருக்கியான்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா பிடுங்க தான் இல்லைங்க. பட் இதை பார்த்தாலே நமக்கு அப்படி தான் தோணுது. ஒயில்டு கார்டுக்கு நல்ல சான்ஸ் உள்ளே வந்து இந்த கூமுட்டைகளை ரூல்ஸ் புக்கை வச்சு அடிக்கணும். எவன் அடிக்கிறானோ அவன் வின்னர். அது அமித் பார்கவா இருந்தாலும் சரி, பிரஜனா இருந்தாலும் சரி, திவ்யா கணேஷா இருந்தாலும் சரி, சாண்ட்ரா இருந்தாலும் சரி, யாருனாலும் நான் வரவேற்கிறோம். இந்த கூமுட்டைகளை அடித்து துவச்சி போடுங்க. சரி, அப்புறம் எஃப்ஜே வந்து திமிர்த்தனமா பேசுறான். என்ன பேசுறான்னா, RED CARD உங்களுக்கு நான் கொடுப்பேன், எப்படியும் உன்னை அடிச்சு சட்டையெல்லாம் நீ பிடிச்சிட்டேன்னா நான் அடிச்சுட்டு RED CARD கூட வயலண்ட் வாங்கிட்டு போவேன்றான். இதை இப்படி பேசுறானே, எவ்வளோ ஆணவம் அவனுக்கு. அப்படி உனக்கு எதுவும் கொடுக்க மாட்டாங்கன்னா நீ இப்படி பேசுற முதேவி. ஒரு வார்னிங் கூட யாரும் கொடுக்க மாட்டான். ஒரு விளக்கு பிடிச்ச ஒருத்தன் வருவான் பாருங்க சனிக்கிழமை, விளக்குபதி. அவன் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு சேதுபதினு ஒருத்தன் இருக்கான், விஜய் சேதுபதி கிடையாது, விளக்கு சேதுபதினு. அவர் உள்ள வந்துட்டு என்ன பண்ணுவாரு, இந்த மாதிரி எல்லாருமே வேற மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு. அடுத்து நீங்கள் தைரியத்தை காட்டு, நாங்கள் என் தைரியத்தை காட்டுவோம் அப்படின்னு சொல்லி போயிடுவான். எங்கே போயிடுவான்? தூத்துக்குடி திண்டுக்கல் பக்கம் போயிடுவான், வரவே மாட்டான். இந்த மாதிரி பண்ணுறதுக்கு எதுக்கு இந்த ஷோ நடத்துறீங்க, எதுக்கு இந்த ஷோ வந்து கொண்டு போறீங்க அப்படிங்கிறது தெரில. நீங்களே சொல்லுங்க, எஃப்ஜே பண்ணது அநாகரிகமா இல்லையா? திவாகர் வந்து அங்கே போய் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. ஆக்சுவலி இந்த கேமரா முன்னாடி நின்றுக்கிட்டு நான் அப்படி பண்ணது, அப்படி பண்ணது, காலில் இருந்து இப்படி பண்ணது, வினோத் என்ன இப்படி பண்ணது, வினோத்துக்கு RED CARD கொடுக்கணும், என்னமோ இவன் என்னமோ உள்ள போய் ஒழுங்கா இருக்கிற மாதிரியும் இந்த தருதில் வந்து பார்த்தீங்கன்னா வினோத்துக்கு RED CARD கொடுங்க. இப்போ நீ என்ன பிடுங்கிட்டு இருக்க எங்கள் வீட்டில், நீ என்ன அப்படியே நல்ல நியாயமா நீதிமானா? அப்புறம் இந்த பார்வதி எவன்லாம் கிடைக்கிறானோ நம்மளை பற்றி நல்லா பேசுகிறானோ அவனை கூட்ட வச்சு நல்லா பேசுறது. அதே மாதிரி அரோரா கூட ஒரு இஷ்யூ. அரோரா பாத்திரம் கழுவிட்டு இருக்கு, டம்மு டிம்முன்னு போடுறான் வந்து பார்வதி. அரோரா கேட்குது, என்னம்மா நீ இப்படி போடுற, காத்திரம் கழுவ முடியாதுன்னொடனே, என் கோவத்தை நான் இப்படி தான் காட்டுவேன், என்ன பண்ணுவேன் அப்படிங்குது. என்ன ஆட்டிடியூடு, மூஞ்சி மோரையும் பாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எவனுக்கு டைட்டிலோ அது இருந்து முக்கியம் கிடையாது. இந்த குரூப்பில் எவன் RED CARD வாங்கிட்டு போகிறான் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் அது நடக்க போகுது அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.